உடல் மற்றும் உறுப்புகள் குவிஸ் நிகழ்ச்சி. மொத்தம் கேள்விகள் பத்து. ஒவ்வொரு சரியான விடைக்கும் ஒன்று புள்ளி. நேரம் பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள். கேள்விகள் மற்றும் விடைகள். ஒன்று. மனித உடலில் உள்ள மிகப்பெரிய உறுப்பானது எது? ஏ. இதயம். பி. தோல். சி. கல்லீரல். டி. மூளை. இரண்டு. இரத்தம் பம்பிங் செய்யும் உறுப்பானது எது? ஏ. மூளை. பி. நுரையீரல். சி. இதயம். டி. வயிறு. மூன்று. சிந்தனைகள் மற்றும் நினைவுகளை கட்டுப்படுத்தும் உறுப்பானது? ஏ. மூளை. பி. கண்கள். சி. நாக்கு. டி. சதை. நான்கு. நம் உடலில் உள்ள இரத்தத்தை சுத்தம் செய்யும் முக்கியமான உறுப்பு எது? ஏ. இதயம். பி. சிறுநீரகம் கிட்னி. சி. நுரையீரல். டி. வயிறு. ஐந்து. மனித உடலில் எத்தனை எலும்புகள் உள்ளன வயதானவர்களில்? ஏ. இருநூற்று ஆறு. பி. நூற்றி எட்டு. சி. முன்னூறு. டி. நூற்று ஐம்பது. ஆறு. உடலின் பசிப்புணர்வை தெரிவிக்க உதவும் உறுப்பானது? ஏ. மூளை. பி. வயிறு. சி. நாக்கு. டி. இதயம். ஏழு. நம் உடலில் ஆக்சிஜனை எடுத்துச் செல்லும் நுரையீரல்களின் பங்கு என்ன? ஏ. இரத்தத்தை சுத்தம் செய்கிறது. பி. ஆக்சிஜனை எடுத்துச் செல்கிறது. சி. உணவை ஜீரணிக்கிறது. டி. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. எட்டு. மனிதர்களில் உணவை ஜீரணிக்க உதவும் நொதிகள் என்சைம்ஸ் வெளியிடும் உறுப்பானது? ஏ. இதயம். பி. நுரையீரல். சி. கல்லீரல். டி. நாக்கு. ஒன்பது. கண்ணின் வண்ணத்தை நிர்ணயிக்கும் பகுதி எது? A. Iris iris. B. Retina. C. பார்வை நரம்பு. டி. நாசிகை. நம்மை வாசிக்க, பேச மற்றும் சுவைக்க உதவும் உறுப்புகள் முறையே எவை? ஏ. நாக்கு, மூளை, கண்கள். பி. கண்கள், நாக்கு, மூளை. சி. கண்கள், நாக்கு, வாய். டி. கண்கள், வாய், நாக்கு. விடை. ஒன்று விடை பி. தோல். இரண்டு விடை சி. இதயம். மூன்று விடை ஏ. மூளை. நான்கு விடை பி. சிறுநீரகம்.
ஐந்து விடை ஏ இருநூற்று ஆறு. ஆறு விடை பி வயிறு. ஏழு விடை பி ஆக்சிஜனை எடுத்துச் செல்கிறது. எட்டு விடை சி கல்லீரல். ஒன்பது விடை ஏ ஐரிஸ் ஐரிஸ். பத்து விடை டி கண்கள், வாய், நாக்கு.